பதிவில் பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்க பித்தளை இல்லை என்னென்ன மாடல் இருக்குது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மூணு வெரைட்டியாக நான் மொத்தம் அஞ்சு வச்சுருக்கேன். இது மூணு இங்கே காட்டுறேன், அடுத்து ரெண்டு காட்டுறேன். இது மூணில் வந்து ஒன்றுத்தில் இப்போ காயெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு தூக்குவாளி இருக்கும். கீழே வந்து கஞ்சியோ சாதமோ கொண்டு போவாங்க வேலைக்கு போகிறவங்க அந்த காலத்தில். இது வந்து பெருசு, பலகாரம் வச்சுக்கலாம், அதிரசம் முறுக்கு அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு இது பெருசு. பக்கத்தில் இருக்கிறது மேலே தட்டு இருக்காது, அதையும் நம்ம சாதம் கஞ்சி கம்பங்கூழ் கேப்பக்கூழ் வயக்காடு கொண்டு போகிறது. இது வந்து இதில் சாதம் ஃபுல்லாக வச்சு இது கொண்டு போகலாம். இது ஒரு வெரைட்டியான தூக்குவாளி. இது வந்து சொம்பு, அழகர் சொம்புன்னுவாங்க, நாலு காலோட இருக்கும். அதாவது எதிர் இப்போ அழகருக்கு இதில் ஒரு சக்கரை ஃபுல்லாக போட்டு மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே வந்து கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுப்பாங்க. அதனால் இதை வந்து சொம்பு சொம்புக்கு அழகர் சொம்புன்னு பேர். ஆரத்திக்கு சாமிக்கு ஆரத்தி எடுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சொம்புங்க. அந்த காலத்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும் வெண்கல சொம்பு. அதுக்கப்புறம் வந்து ஜா இது கூஜா பாருங்கள், மூணு வெரைட்டியான கூஜா வச்சுருக்கேன். இது வந்து பித்தளை, அது உள்ள டம்ளர் இருக்கும். இது வந்து எவர் சில்வர், ப ஒரே மாதிரி இருக்குதுன்னு ஒன்று பார்க்குறது. நான் இப்போ லே லேட்டஸ்ட்டாக வாங்கினது அந்த எவர் சில்வர். அப்புறம் பித்தளையில் ஒரு சின்ன கூஜா, அது காசியில் வாங்கினது. அதுக்கப்புறம் பூ, நம்ம பூ எடுக்கிற பூ கூடைங்க. இந்த பூ கூடை வந்து இது வந்து இது இப்போ இருக்கிற மாடலு. இது வந்து ரொம்ப பழைய மாடல், நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்லா அகலமாக இருக்கும் அந்த கைப்பிடியே. உள்ள வேலைப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பக்கமும் கற்பூரம் தீப்பெட்டி வச்சுக்கிறதுக்கு சின்ன ஒரு இது ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க, விளக்கு மாதிரி அகல் விளக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு பார்க்குறவங்க எல்லாம் கேட்பாங்க அருமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து மூணு தலைமுறை இதுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி காவாம் போடுறது. இதுக்கு வந்து இந்த கூடைக்கு என்னென்னு பேர் தெரியலை. இந்த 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 அரிசி போடுவாங்க, நெல் போடுவாங்க. நம்ம கிராமத்தில் போனால் வயக்காட்டில் இதை வச்சுருப்பாங்க இல்லையா, பெரிய சைஸ்லேயும் வச்சுருப்பாங்க, சின்ன சைஸில் வச்சுருப்பாங்க. இது பனை ஓலையிலையும் பின்னியுமே அதுலேயுமே வச்சுருப்பாங்க. இது பித்தளையில் இருந்துச்சு. இந்த வீட்டில் அரிசி போட்டு வச்சா இதில் கூட நம்ம அன்னபூரணியை வச்சுக்கலாம். அரிசி ஃபுல்லாக போட்டு மேலே அன்னபூரணியை வச்சுக்குவாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ரெண்டுமே நமக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து காஃபி போடுறது, காஃபி ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு டீ கடைக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த ஃபில்ட்ரு, இந்த பெருசு அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது பேருக்காவது அதில் காஃபி போடலாம் ஃபில்டரில். இது வந்து சிறுசு, இது வந்து ஒரு நாலு பேருக்கு அதில் போடலாங்க. அந்த மாதிரி ரெண்டு சைஸ் வச்சுருக்கேன். இது ரொம்ப பழசு, ப அந்த பழமையானது. அதுக்கப்புறம் வந்து கெண்டி, மூணு வெரைட்டியான கெண்டி வச்சுருக்கேன். செம்புலேயே ரெண்டு, ஒன்று வந்து பித்தளையில். இது வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நாம் இந்த ஏற்கனவே இந்த நான் கூஜா காட்டினேன்ல, அந்த டம்ளர் காட்டல, அதை காட்டுறேன் பாருங்கள். அது உள்ள டம்ளர் இருக்கும். நம்ம எங்கேனா வெளியே போய் சு தண்ணி அந்த காலத்தில் வந்து பால் காஃபியெல்லாம் இதில் கொண்டு போனாங்கன்னா திறந்து சூடு அப்படியே நிற்குங்க, ஃப்ளாஸ்க் மாதிரி. இதில் ஊற்றி குடிச்சிக்குவாங்க, தண்ணியும் ஊற்றி குடிச்சிக்குவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்களா? எல்லாம் பார்த்தீங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கா? லைக் பண்ண.